பிடிஎன் புக்குடு அருணே.
விளாகம் டீம் கோச், விளாகம் டீம் கோச்சை தவிர மீதி எல்லாம் கொஞ்சம் வெளில வாங்க. கோச்சு சப்ஜெக்ட்டு கொஞ்சம் எல்லாம் ஓரமாக வாங்க.
ஒரு சைடு மட்டும் என்ன கூப்பிடுறீங்க?
கோச் யாரு?
ரெண்டு சைடும் பேசுறீங்க.
கோச்சை தவிர மீதி எல்லாத்தையும் வெளில அனுப்பிச்சு விடுங்க. இல்லாட்டினா பாருங்க வெளில அனுப்பிச்சு விட்ருவோம் டீமே அப்படியே வெளில.
ஏய், ரெண்டு சைடும் பேசுறீங்க, ஒரு சைடு பேசுறீங்க. ஏ அங்கட சொல்றா.
KEELAPALUR
ஏய் ஏய்,
ஏய் தம்பி டேய், விளாகம் கோச்சை தவிர மீதி எல்லாம் கொஞ்சம் சைடில் வாங்க. KEELAPALUR கோச்சை தவிர மீதி எல்லாம் சைடில் வந்துருங்க. Line umpire, line umpire.
ஆ ரெண்டு புக்கும் அங்கிட்டு நிற்கிது லைன் நம்பர்ல.
ரெண்டு புக்கு, சின்ன புக்குடு பெரிய புக்குடு.
மேலே கீழே விழுறான், எங்கிட்ட வந்து நின்றாலே.
அவன் போறது வந்து வீடியோ எடுக்க சொன்னான்.
இங்க வா, இங்க வா.
முன்னாடி உட்காந்து பாருங்க. அப்பா இருக்கான் இங்கே தான் இருக்கேன் அப்பா.
அங்க பாரு, அங்க பாரு.
அருணே
அப்பா இங்கே தான்.
வெளில வாங்க, வெளில வாங்க. ரெண்டாம் நம்பர் வெளில வாங்க. கட்டியாத கை கட்டாரா நீ.
ஏன் வீடியோ எடுத்துக்க? லைவ்ல கட் பண்ணி வீடியோ ஓரமாக நின்று வீடியோ எடுப்பா. ஆடியன்ஸ் மறையுதா இல்லையா?
தம்பி உட்காரடே, வெளில வா. கோச்சரா இல்லை, வெளில வா. என்னதான்
ஆ
பாயிண்ட் அங்கிட்டு ஒன்று வருமா?
எங்கிட்ட
இங்கிட்டு.
எப்படா எடுத்தாங்க?
விளாகம் இரண்டு, KEELAPALUR இரண்டு. இரு அணியும் சமநிலையில் உள்ளனர். இரண்டுக்கு இரண்டு என்ற கணக்கில் உள்ளனர்.
ஏய் சரி, நான் அவனை வெளியே அனுப்புடா. டேய்
கோச்சை தவிர மீதி எல்லாம் வெளில போங்க.
சரிண்ணே, அவன் உள்ள வரான்னா வெளியே அனுப்பிச்சு விடு. அவன் சொன்னான்னா உடனே வெளியே அனுப்பிச்சு விடு.
கோல்டு பாண்டி கோச்சை தவிர மீதி எல்லாத்தையும் வெளில அனுப்பிச்சுடு. Do or die third raid Vilagam.
யார் யாருன்னா தாத்தா போனாமா? தாத்தா எங்களுக்கு தெரியும்.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி கண்டிராதித்தம் அரியலூர். தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இவங்கிட்ட போனஸை போட்டு விடு தம்பி.
KEELAPALUR நான்கு, விளாகம் இரண்டு. இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் KEELAPALUR. KEELAPALUR நான்கு, விளாகம் இரண்டு. இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் KEELAPALUR.
தம்பி இப்படி தொடறா, அப்படி தொடறா. ஸ்பீடா ஸ்பீடா வா தம்பி.
தம்பி நீங்க வந்து பக்லைன் கிராஸ் பண்ண ரைடர் அவுட், ஓகேவா?
KEELAPALUR ஐந்து, விளாகம் மூன்று, இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் KEELAPALUR. அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி கண்டிராதித்தம் அரியலூர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கீழ அரியலூர் கண்டிராதித்தம் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்லை, கொஞ்சம் உட்காந்து வயிறு இருக்கு, இங்கிட்ட வந்து.
KEELAPALUR ஐந்து, விளாகம் ஐந்து, இரு அணியும் சமநிலையில் உள்ளனர். ஐந்துக்கு ஐந்து என்ற கணக்கில் உள்ளனர்.
கால் ஆட்டினாலும் ஆடுவேன், அதனால தான் சொல்கிறேன்.
Third raid. KEELAPALUR ஐந்து, விளாகம் ஐந்து, இரு அணியும் சமநிலையில் உள்ளனர். ஐந்துக்கு ஐந்து என்ற கணக்கில் உள்ளனர். அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி கண்டிராதித்தம் அரியலூர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கண்டிராதித்தம் அரியலூர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
போ, அங்கே ஃபேன் அங்கே இருக்கு பாரு. ஆ விட்டு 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 விட்டு.
KEELAPALUR ஏழு, விளாகம் ஐந்து, இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் KEELAPALUR. அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி அரியலூர் விசஸ் கண்டராதித்தம். உடனடியாக ஆடுகளத்தில் அலங்கரிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பாக்குறாங்க தம்பி,
கேப்டன் லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. KEELAPALUR ஐந்து, விளாகம் KEELAPALUR ஏழு, விளாகம் ஐந்து.
லைன் நம்பர் கீழே போற தம்பி, தம்பி லைன் நம்பர் கீழே போறடே தம்பி, டேய் கீழே போற லைன் நம்பர்.
KEELAPALUR எட்டு, விளாகம் ஆறு, இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் KEELAPALUR.
அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அரியலூர் கண்டிராதித்தம் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏ விட்றா, ஊசி போட்டுக்கலாம். அப்பாட்ட காசு வாங்கி ஊசி போட்டுக்கலாம் விடு.
கேப்டன் லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ் ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. KEELAPALUR பதினொன்று, விளாகம் ஏழு, நான்கு வெற்றி புள்ளி முன்னிலையில் KEELAPALUR. அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி கண்டிராதித்தம் அரியலூர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். KEELAPALUR பதினான்கு, விளாகம் ஏழு, ஏழு வெற்றி புள்ளி முன்னிலையில் KEELAPALUR. Two time out over KEELAPALUR. Second half two time out over KEELAPALUR.
Captain last one minute. ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. KEELAPALUR பதினாறு, விளாகம் ஏழு. அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி கண்டிராதித்தம் அரியலூர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கேப்டன் லாஸ்ட் ஒன் மினிட். ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. KEELAPALUR KEELAPALUR வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையா சிறப்பாக விளையாடிய விளாகம் அணியினருக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்.